முதல் மற்றும் இரண்டாவது போட்டியிலும் நான்காவது இளைய சிங்கம் வெற்றி பெற்றது. அத்தனை மிருகங்களும் இனி இளைய சிங்கம்தான் இந்த காட்டின் ராஜாவாகப் போகிறான் என முடிவு செய்தனர். ஏனென்றால் இன்னும் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றால் போதும் அல்லவா? இப்போது காட்டின் ராஜா வருகிறார். அவர் அனைத்து மிருகங்களையும் பார்த்து, உங்களது எண்ணம் என்னவென்று எனக்கு தெரியும். 4 போட்டிகளில் 2இல் இளையவனே வெற்றி பெற்றான். அதனால் இனி அவன்தான் இந்த காட்டிற்கு அரசனாகப் போகிறான் என்று நீங்கள் அனைவரும் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் வெற்றி மட்டுமே ஒரு தகுதியான தலைவனை தந்துவிடாது. தன் மக்களை காத்து நிற்பவனே உண்மையான தலைவன் ஆவான். இதுவரை முன்னணியில் இருப்பது இளையவன்தான். ஆனால் இன்னும் 2 போட்டிகள் உள்ளன. அதுவும் 4 சிங்கங்களும் சேர்ந்து செய்ய வேண்டும். ஒரு தலைமை எப்படி இருக்க வேண்டும் என்று அவன் நிரூபித்தால் மட்டுமே அவன் தலைவனாக முடியும் என கூறிவிட்டு மூன்றாம் போட்டியை அறிவிக்கிறார் ராஜா. இன்று அதிகாலை எனக்கு ஒரு தகவல் வந்தது. அது என்னவென்றால், கருப்பு சிங்கங்கள் 2 அணியாக பிரிந்து வடக்கிலும் தெற்கிலும் இருக்கும் நமது மிருகங்களை வேட்டையாடுகின்றன. பசிக்காக அல்ல என்பது ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கான மூன்றாவது போட்டி இதுதான். அவர்களை காட்டின் நடுப்பகுதிக்குள் வரவிடாமல் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் செல்லும் திசையில் அவர்களை தடுத்து நிறுத்தினால் போதும். நீங்கள் என்ன செய்கிறீர்கள், எப்படி அதை செய்கிறீர்கள் என்பதை பொறுத்தே வெற்றி நிர்ணயிக்கப்படும். எந்த திசையை தேர்ந்தெடுக்கப் போகிறீர்கள் என்பது உங்கள் முடிவு. கலந்து பேசி ஒரு பதில் சொல்லுங்கள் என ராஜா கூறுகிறார். 4 சிங்கங்களும் கலந்து பேசி தெற்கு திசையை தேர்ந்தெடுக்கின்றனர். ராஜாவும் சரி, நீங்கள் செல்லலாம் என கூறி 4 சிங்கங்களும் தெற்கு திசையை நோக்கி கிளம்புது. ராஜா தனது சகோதரருடன் வடக்கு திசையை நோக்கி கிளம்புகிறார். 4 சிங்கங்களும் தெற்கு திசையின் நடுப்பகுதியை வந்து அடைந்தனர். ராஜா கூறியபடி அங்கே எந்த கருப்பு சிங்கமும் தென்படவில்லை. உடனே இளைய சிங்கம் முதல் சிங்கத்தை பார்த்து, நாம் தெற்கு திசையின் எல்லை வரை சென்று பார்க்கலாம் என்று கூறுது. இரண்டாவது சிங்கமும் மூன்றாவது சிங்கமும், நம்மை ராஜா தெற்கின் நடுப்பகுதியினை பாதுகாக்க சொல்லியிருக்கிறார், நாம் அதையே செய்வோம். நாம் எதற்காக கடைசி வரை சென்று கருப்பு சிங்கங்களுடன் சண்டையிட வேண்டும் என கேட்க, முதல் சிங்கம், இளையவன் கூறுவதுதான் சரி. கருப்பு சிங்கங்களை அதிக தூரத்தில் தடுத்து நிறுத்தினால் நமக்கு நமது காட்டை காப்பாற்ற அதிக நேரம் கிடைக்கும். நமது இளைய தம்பி ஏற்கனவே அவருடன் ஒரு பெரிய கருப்பு சிங்கத்தை கொன்றிருக்கிறான். 2 பேரை ஓட விட்டிருக்கிறான். அதனால் அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் அவர்களை முன்னேற விடாமல் தடுக்கும். அவர்களின் பயம் நமது வெற்றி என்பதை மறந்து விடாதீர்கள் என கூற, மூன்றாவது சிங்கத்தை பார்த்து முதல் சிங்கம் கேட்கிறது, நீ பயப்படுகிறாயா என்று கேட்க, அதற்கு மூன்றாவது சிங்கம், இல்லை இல்லை, நான் பயப்படவில்லை. நானாவது பயப்படுவதாவது, அந்த பயமே என்னை கண்டால் பயப்படும் என கூறுது. அதன் பிறகு 4 சிங்கங்களும் காட்டின் தெற்கு பகுதியின் எல்லையை நோக்கி செல்கின்றனர். எல்லையில் பார்க்கும் இடமெல்லாம் மிருகங்களின் உடல்கள். அந்த காடு இதுவரை காணாத ஒரு அழிவு ஏற்பட்டுள்ளது. இதை கண்ட சிங்கங்களுக்கு தலைக்கு மேல் கோபம். காட்டின் சட்டப்படி உணவுக்காக மட்டுமே வேட்டையாட வேண்டும், அல்லாது மற்ற உயிரினங்களை வேட்டையாடக்கூடாது.
தங்கள் காட்டில் அத்துமீறி இவ்வாறு செய்த அந்த கருப்பு சிங்க கூட்டத்தை சும்மா விடக்கூடாது என்று நான்கு சிங்கங்களும் கருப்பு சிங்கங்களை தேடி திரிகின்றனர். சற்று தொலைவில் ஒரு எருமை கூட்டம் தலைதெறிக்க ஓடுகிறது. அதை சிங்கங்கள் கருப்பு சிங்கங்கள் அங்கே இருக்கக்கூடும் என கருதி அங்கே போகிறார்கள். ஆனால் அங்கே கருப்பு சிங்கங்கள் இல்லை. சூரியன் மறையும் நேரம் வந்தது. நமது இடத்திற்கு திரும்ப செல்லலாம் என்று எண்ணும்போது இளைய சிங்கத்திற்கு ஏற்கனவே அதனுடன் சண்டையிட்ட ஒரு கருப்பு சிங்கத்தின் வாசனை வருகிறது. உடனே தனது அண்ணன்களை அது உஷார்படுத்துது. இப்போது அனைவரும் தயாராக இருக்கின்றார்கள். ஏனென்றால் சூரியன் மறைந்து காடு முழுவதும் இருட்டு என்றும் கருப்பால் சூழ, அந்த இருட்டின் உதவியோடு கருப்பு சிங்கங்கள் ராஜாவின் மகன்களை சூழ்ந்து கொண்டனர். சண்டை களம் கருப்பர்களுக்கு ஆதரவாக மாறியது. ராஜாவின் மகன்கள் என்ன செய்ய போகிறார்கள்? அங்கிருந்து தப்பித்து ஓடுவார்களா, இல்லை எதிர்த்து அடிப்பார்களா? பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த பகுதியில். எபிசோட் 6க்காக காத்திருங்கள்.